மனிதன் என்ற அடிப்படையில் அன்பு இருக்கிறது, அது நாங்கள் பேணி பாதுகாக்காது விட்டால் எங்களுக்கு கீழுள்ளவர்களுக்கு நாங்கள், எங்களுக்கு கீழுள்ளவர்களை நாங்கள் எங்களுக்கு தெரியாமல் எங்களது குணத்தால் அடிமைப்படுத்தி விடுவோம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே, உணர்வு என்கின்ற பண்பை மாத்திரம் அல்லாஹ் எடுத்து விட்டால் மூளையற்ற மிருகங்களாக மனிதன் மாறிவிடுவான். உணர்வு என்கின்ற பண்புகளை எடுத்து விட்டால் எங்களுக்கே தெரியாம நாங்க வெறி பிடித்தவர்களாக மாறுவோம். எங்களுக்கே தெரியாம இருக்கும். அதாவது ஒரு மனிதனுக்கு சைக்கோ வந்து நோய் வந்தா எப்படி மத்தவங்களை போட்டு பிரட்டி அடிக்க பாப்பானோ அந்த இடத்துக்கு நாங்க மாறுவோம். இந்த அன்பு குறைய குறைய எங்களுக்கு தெரியாம மாறுவோம். அதனால் அன்பு என்கின்ற பகுதியை பேணி வச்சுக்கொள்ளணும். இல்லைன்னா எங்களுக்கு கீழ் நாங்கள் அன்பு, எங்களால் அன்பு செலுத்தப்பட வேண்டியவர்களை நாங்கள் மிருகமாக நடத்த பார்ப்போம். சில இடங்கள் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க பார்ப்போம். குழந்தைகளும் மனைவிமார்களும் ஒதுங்கி போய் உங்களே பார்த்து அழுதுட்டு இருந்த இடங்கள் எத்தனை குடும்பத்துல நடக்குது. மார்க்கத்தோட உள்ளவர்கள் வேண்டுமென்றால் தப்பலாம். எத்தனை குடும்பங்களில் கணவனை கண்டு ஓடி போய் ஒளிந்து ஒளிகின்ற மனைவிமார்கள், அழுகின்ற குழந்தைகள் இருக்கிறாங்களா இல்லையா? கணவன் வீட்டுக்கு வந்தால் என்ன நடக்குமோ என்பதற்காக ஒரு சின்ன தவறுக்காக வேண்டி பயந்து போய் நட்டுங்கி கொண்டிருக்கக்கூடிய 7-6 வயசு பச்சிளம் குழந்தைகள், கண்ணீர் வடிக்கக்கூடிய மனைவிமார்கள், அட்டி விழும், பக்கத்தில் உள்ளவங்க பேசுறதுக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, தயங்குவார்கள், வெட்டு விழும். ஏன் சகோதரர்களே, படுக்கையிலே கொலையும் செய்திருக்கிறார்கள். படுக்கையிலே பெரிய வெளிநாட்டுல அங்க இல்ல, நம்மளுக்கு அண்டிய பகுதிகளில் என்ன செய்யறாங்க, படுக்கையோடு கொலையும் செய்திருக்கிறார்கள். யாரு? கணவன் மனைவிய நம்பி படுத்த மனை களத்தை தனியா எடுத்துறான். மனைவி கணவனை நடந்த மனைவி கணவனை வெட்டிய சம்பவங்கள், கணவன் மனைவியை வெட்டிய சம்பவங்கள் அந்நிய மக்களுக்கு மத்தியிலும் நடக்கிறது. நடக்கக்கூடாத எம் சமூகத்துக்கு மத்தியிலும் நடக்கிற சகோதரர்களே. என்ன காரணம் சொல்லுங்க பாப்போம். அன்பு என்றது அல்லாஹ் கொஞ்சம் கலட்டி நாண்டு வைங்களே, மனைவியை வெட்டிடுவோம். எங்களுக்கு தான், நாங்களும் தான் சகோதரர்களை. இந்த அன்பு என்கின்ற பண்பை அல்லாஹ் எங்கள் உள்ளத்தில் வைக்கும் வரைக்கும் தான் நாங்கள் மனிதர்கள். அல்லாஹ் நினைச்சா என்று சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா அதை எடுத்துட்டான்னு வைங்களே, சரி மாதிரி வழங்கும். வெட்டுறது, வெட்டுவது சரி மாதிரி வழங்கும், அடிப்பது சரி போன்று விளங்கும், அவர்களை காயப்படுத்துவது சரி போன்று விளங்கும். குழந்தைகளை தூக்கி அடிச்சவங்களா இருக்கிறாங்களா இல்லையா? குழந்தைகிட்ட தலையை கொண்டு போய் செவத்துல முட்டினவங்க இல்லையா? குழந்தைகிட்ட கைகளை உடைச்சவங்க இல்லையா? நடு வீதியில கொண்டு போய் படிக்காததுக்காக வேண்டி நிர்வாணப்படுத்தி அவர்களை அடித்த பெற்றோர்கள் இல்லையா? இருக்கிறார்கள். அவரை யார்? அவங்க எல்லாம் மனிதர்கள் தான். ஆனால் அன்பு என்கின்ற பண்பை அல்லாஹு தாலா எடுத்தவர்கள். அப்படி எடுத்துட்டான்னு வைங்களே, தண்ட சொந்த புள்ளேண்டு வழங்காது, கதற கதற அவருடைய உணர்வுகளை மதிக்காம, அந்த எந்த விதமான உணர்வுகளுக்கும் ரெஸ்பெக்ட் பண்ணாம அத்தனை அநியாயங்களையும் மனிதன் செய்ய தயாராகுவான். யாரு? ரஹ்மத் என்கின்ற பண்பு எங்களிடத்தில் அல்லாஹு தாலா எடுக்க ஆரம்பித்தால், நான் சொல்லுகின்ற நிலையில் எத்தனையோ குடும்பங்களை நாங்கள் கண்டிருப்போம், பார்த்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அன்றாடம் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு பிரதேசங்களிலும் இப்படிப்பட்டவர்களை நாங்கள் பார்க்கலாம். காரணம், அன்பு என்கின்ற அந்த இரக்கம் என்கின்ற பண்பை பற்றி தெரியாதது. அல்லாஹ் எடுத்து விட்டான். அவர்களுடைய உள்ளங்களிலிருந்து அல்லாஹ் தஆலா அவைகளை எடுத்தது காரணம். வெறுமனே நாங்கள் முத்தமிட மாட்டோம் என்று சொன்னதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களது உள்ளங்களில் இருந்த ரஹமத்தை எடுத்துட்டான்னு சொன்னாங்க, முத்தமிடாதற்காக. இப்படிப்பட்ட பண்புகளை நீங்கள் கண்டால் நினைச்சு பாருங்க பாப்போம். படிப்புக்காக வேண்டி அடிக்கின்றவர்கள் நிர்வாணப்படுத்தி, குழந்தைகளை நிர்வாணப்படுத்தி, அது முந்தி அதிகமாக இருந்து இப்ப குறையுது. குழந்தைகள் நிர்வாணப்படுத்துறது, குழந்தைகள் தவறாக பேசினா அந்த பச்சை மிளகாய் எடுத்து என்ன செய்யறது, வாயில தேய்ச்சி விடுறது, தர்பியாவா அது. அது என்னது தர்பியா? ஒரு நாளும் தர்பியா இல்ல. அந்த குழந்தைகளுடைய உள்ளங்களை வெறி பிடித்த உள்ளங்களாக நீங்கள் மாட்டுகிறீர்கள். ஒரு ஒரு இடத்துக்கு அந்த குழந்தை வரும். மனுஷ உள்ளமிக்கு தானே அன்பு செலுத்த செலுத்த நெருங்கும், எட்டக் பண்ண பண்ண வெறியா. அதான் மனுஷ உள்ளம். மனித ஒரு பொடி சகோதரர்களே, ஒரு ஆத்மாவத்தான் அல்லாஹ் தஆலா பொடியால போத்திக்கிறான். அது நல்லா விளங்கிக்கங்க. நாங்கள் மனிதன் என்ற வடிவத்தை அல்லாஹ் தஆலா தந்திக்கிறான். ஒரு ஆத்மா, ஒரு உணர்வு ரீதியை கொண்ட ஒரு ஆன்மாவைத்தான் அல்லாஹ் இந்த பொடியால போத்தி இருக்கிறான். அதனாலதான் மலக்குமார்கள் உயிர் பிரிஞ்சு உயிரை தனியா கொண்டு போவாங்களே, அந்த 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 உயிரை கொண்டு போற நேரத்துல முதலாம் வானத்தில் உள்ள மலக்குமார் என்ன சொல்லுவாங்க? சல்லல்லாஹு அலைக்கி வ அலா ஜஸதின் குந்தி தாமுரினஹு, உனக்கு அல்லாஹ்வுடைய அருள் உண்டாவதாக. யாருக்கு? உயிருக்கு. நீ எந்த உடலை நிர்வகித்துக் கொண்டிருந்தாயோ அந்த உடலுக்கும் அல்லாஹ்வுடைய அருள் உண்டாவதாக. எப்படி? உனக்கும் அல்லாஹ்வுடைய அருள் உண்டாவதாக. எந்த உடலை நீ நிர்வாகம் செய்து கொண்டிருந்தாயோ அந்த உடலுக்கும் அல்லாஹ்வுடைய ரஹமத் உண்டாவதாக. அப்படின்னு அர்த்தம் என்ன? வெறும் நிர்வாகம் தான் நடக்கும் இந்த பொடிக்கு. அந்த உயிரை வந்து நாங்க சரியா பயன்படுத்தலை, எங்களோட உடம்புக்குள்ள உள்ள அந்த ஆன்மாவுக்குரிய தீனியை உணர்வு ரீதியாக நாங்க சரியா கொடுக்கலேன்னு வைங்க, நாங்கள் அன்பு செலுத்த வேண்டிய குழந்தைகள் அடிச்சிருவோம். நாங்க உணர்றோமா இல்லையா? சில நேரங்களில் கட்டுமையா அடிச்சுட்டு அதே போல அணைச்சிக்க என்னது அழுது கண்டு நான் அடிச்சிட்டமே நினைக்கிறோம். என்ன காரணம் சொல்லுவோம்? ஆன்மா அப்படி தான் கொஞ்சம் வித்தியாசமா வரும். நாங்களே அடிமையாக்கிடுவோம், நாங்களே அடிச்சு போட்டுருவோம், நாங்களே மறுபடியும் என்ன செய்வோம்? ரிலாக்ஸ் ஆகும் என்றால் அன்பு என்கின்ற பண்பு இல்லாம போற 5 செகண்ட் எங்களுக்கு கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலைதான், கவலைப்பட வேண்டிய நிலைதான். 5 செகண்ட் அல்லாஹ் எடுத்துட்டான் வைங்களேன், அந்த நிமிஷம் நாங்கள் குழந்தைகளை அடிமைப்படுத்தி விடுவோம், உறவுகளை சூறையாடி விடுவோம், கொலையும் செஞ்சிருவோம் 5 நிமிஷம். அது மாத்திரமல்ல, சீதனம் தரவில்லை என்பதற்காக குழந்தையை கொண்ட கணவன் செய்தி நேற்று முந்தானத்து படிச்சது, சீதனம் தரவில்லை என்பதற்காக மனைவி அச்சமுறுத்தி அச்சமுறுத்தி விளையாட்டுக்கு எதிலையும் சீண்டக்கூடாது. மனுஷன் உணர்வை விளங்காதவங்க அப்படி செய்வாங்க. தற்கொலை செய்தார்கள், தீக்குளித்து தற்கொலை எல்லாம் வருதுதானே. நீங்க நினைக்கிறீங்களா அவங்க தீக்குளிக்க போனவங்க? ஒரு நாள் இல்ல, தீக்குளிச்சு தற்கொலை எல்லாம் பெரும்பாலும் பயமுத்துட்டு போனவங்க தான், பெரும்பாலும் அச்சமுறுத்த போனவர்கள் தான் பெரும்பாலும். அதனாலதான் நிறைய பேர் அறகுறையா மாட்டுவாங்க.
அதாவது தீ குளிச்ச பின்னாலே, நெருப்ப பத்தேச்ச பின்னாலே என்னது அரைகுறையா நிறுத்தி கொண்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க. காரணம் மனித உணர்வு காட்ட போறது, காட்டுற வேலைக்கு தானே இந்த உணர்வு மனித உணர்வுக்கு சரி வராது. ஏண்டா அவனை என்ன செய்யும்டா ஊத்து என்ற இடத்துக்கு கொண்டு போயிடும். ஃபர்ஸ்டுக்கு வந்து காட்டணும்னு நினைக்கும், செய்யணும் நினைக்கும், செஞ்சுட்டு போடான்னு சொல்லிடும் மனசு. அப்படிதான் மனது அந்த உணர்வுக்கு மனிதனை தள்ளிவிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயுதங்களை என்ன செய்வான உங்களோட சகோதரருக்கு முன்னால நீட்ட வேண்டாம் என்றாங்க. ஜோக்குக்கு கூட நீட்ட வேண்டாம் என்றார்கள். முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, ஷைத்தான் உங்கள் கையிலிருந்து பறித்து அவரை அடித்து விடலாம் என்றாங்க. அர்த்தம் என்ன தெரியுமா? அடிக்கிறதுக்கு நீங்க விளையாட்டா தான் சொல்லுவீங்க, உணர்வு அடி குடு என்று சொல்லும். கடைசிக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம், ஒரு அரை ஹவருக்கு அப்புறம் என்ன செய்யும்? அடிக்கணும் என்ற உணர்வு உங்களுக்கு தந்துரும். அதான் மனித உணர்வு அப்படித்தான் இருக்கும். அதே போல கருணை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள், குழந்தைகள் எல்லாருக்கும் எங்கட ரஹ்மத் இல்லாத அந்த ரஹ்மத்து குறைஞ்சதுன்னு வைங்களே, அடிமையின் இடத்துக்கு கொண்டு போயிருவோம். மனைவிமார்களை வீதியில் ஓட ஓட அடிக்கின்றவர்களை கண்ணால் பார்க்கிறோம். அவன் அதாவது ஒரு ஆன்மா என்பது கலட்டப்பட்டு விட்டதா என்று நினைக்கின்ற அளவில் கொடுமைகளை நாங்கள் பார்க்கிறோம். பெற்றோர்கள், இது குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி என்று வைக்கலாம். அடுத்தது யாரு? பெற்றோர்கள். பெற்றோர்களோட இடத்துக்கு போனாலும் அவர்களை வேலைக்காரர்களாகவும் அதை நாய் பேய் என்று சொல்லி ஏசக்கூடியவர்களாகவும், அதாவது இன்னும் சொல்ல போனா சிலர் பெற்றோர்களுக்கு சொத்து கேட்டு உரிமை கேட்டு அடிக்கின்றவர்களாகவும் கொலை செய்கின்றவர்களாகவும் அந்நிய சமுதாயத்திலும் இருக்கக்கூடாது. ஆனால் ஆன்மீகத்தை போதிக்கக்கூடிய, அன்பை போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கத்திலே இது ஏற்படுகிறது என்று சொன்னால் எவ்வளவு ஒரு கவலையான விஷயம் நினைத்து பாருங்கள். அன்பு என்றது இல்லாதனாலதான் இது முத்த முன்னால் எங்களிடமிருந்து முத்தி போய் அன்பு என்கின்ற தன்மை இல்லாமல் போய் உள்ளம் கடுமையாக முன்னால் நாங்கள் யோசித்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நாங்கள் யோசித்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நெகிழ்வான உள்ளம் என்பது மிக முக்கியமான அம்சம். அது இல்லாமல் போய்விட்டது என்று வையுங்கள் சகோதரர்களே, நாங்கள் எதற்கும் கவலைப்பட மாட்டோம். எந்த பண்பு கவலை, எந்த ஒரு உணர்வும் ஏற்படாது. கடைசி நிமிஷம் எப்படி இருக்கும் என்றால் எந்த ஒரு உணர்வும் ஏற்படாது. அன்புள்ள சகோதரர்களே, அந்த பயிற்சி, அதுக்கான பயிற்சி எடுக்க வேண்டும், பழக வேண்டும். வீதியில பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில சின்ன குழந்தைகள், ஒரு 6-7 வயசு குழந்தைகள் வந்து ஆடைகள் அலங்கோலமாக ஒரு அதாவது பிச்சை எடுத்துட்டு வரும். எப்படி மனிதர்கள் உள்ள மாறி சொன்னா ஒரு 2 ரூபா போட மாட்டாங்க அதுக்கு. அட யோசிக்கணும், நீ இது மாதிரி உண்ட வீட்டுல உள்ள ஒரு பொம்பளை பிள்ளைக்கோ ஒரு ஆம்பளை பிள்ளைக்கோ ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும் என்றும், அதுல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸை வாங்குறதுக்கு 1.5 மணித்தியாலத்தை உண்ட பிசினஸுக்குரிய 1.5 மணித்தியாலத்தை செலவழிக்கிறதும், அது மாத்திரமல்ல அந்த ட்ரெஸ் கட்டையா இருந்ததுக்காக வேண்டி திருப்பி போய் ஒரு வாகனம் எடுத்து போய் அதை மாத்திட்டு வாரதும், அதுல வாங்குற ஸ்லீப்பர் சைஸாக இருக்கணும் என்பதற்காக வேண்டியும் அது அழகாக இருக்கணும் என்பதற்காக வேண்டியும் பாடுபடுறது என்ன ஒரு அழகெல்லாம் நீ செய்யறாய். ஒரு சின்ன புள்ள ஒரு 2 ரூபா கேட்ட உடனே எப்படி உணர்வு மாறுது தெரியுமா? என்ன சொல்றேன் தெரியுமா? பழக்கப்படாத சின்ன பிள்ளைகளுக்கு பிச்சை கேட்டு சின்ன பிள்ளைகளுக்கு பிச்சை கேட்டு பழக்கப்படாதான். உங்களை யார் பழக்க சொன்னது? கொடுத்துட்டு போங்கன்னா முடிஞ்சு விளங்கிட்டா. 2 ரூபா கொடுக்கறதுக்கு மனிதனுடைய உள்ளம் சொல்லுகின்ற ஒரு காரணம். அவன் மனிதன் அந்த நேரத்துல என்ன செய்யணும் தெரியுமா? கண்ணீர் வடிக்க வேண்டும், உள்ளம் கவலைப்படணும். அல்லாஹ் ஒண்ணு இந்த வாகனத்துல வச்சுக்கிறான், இந்த புள்ளையோட குடும்பம், இதனுடைய வாழ்க்கை, இதனுடைய எதிர்காலம், நம்ம பார்க்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில பார்த்தா எல்லாத்தையும் வீதியில வச்சுக்கிறான். அவர்களுடைய சந்தோஷம் சாப்பாட்டில் மட்டும்தான். அவங்களுடைய உச்சகட்ட சந்தோஷம் எது? காலைக்கு சாப்பாடு அடிச்சுட்டு பகலுக்கு சாப்பாடு கிடைச்சா சந்தோஷம், பகலைக்கு கிடைத்து விட்டு இரவில் கிடைத்தால் சந்தோஷம் என்கின்ற உணர்வை கொஞ்சம் மீட்டி பார்க்கிறோம். இல்லை, அந்த இடத்துல கொஞ்சம் இருந்து ஒரு மீட்டல் செய்யணும் சகோதரர்களே. அப்படி செய்யறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. பிச்சை கொடுக்கறாங்க கூட 2 ரூபா கொடுத்தா அப்படி போயிடுறாங்க, அவ்வளவுதான். 2 ரூபா கொடுத்தாச்சு அப்படி போயிட்டாச்சு என்ற நிலைமையில தான் நாங்க இருக்கிறோம். ஆனால் இந்த இடம் நம்ம சிந்திக்க வேண்டிய இடம். நாங்க பார்க்கிறோம், கேட்ட செய்தி தான் என்றாலும் பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு ஒரு பெண்மணி பிச்சை எடுக்க வந்தா. 2 குழந்தைகள் கையில 3 ஈச்ச பழத்தை கொடுக்குறாங்க. அப்ப என்ன செய்யறா அவ? 2 ஈச்ச பழத்தை 2 குழந்தையை கொடுத்துட்டு ஒரு ஈச்ச பழத்தை சாப்பிட நிறைக்க கூட அந்த குழந்தைகள் பசியின் அகோரத்தின் காரணமாக அதை பிரிச்சு கொடுக்குது. நாங்க ஈச்ச பழத்தை கொடுத்தாச்சா கதவை ஒரே மூடு, அவங்க எப்படி சாப்பிட்டாங்க எப்படி கொடுத்தாங்கன்னெல்லாம் இல்லை எங்கட இதுல. ஆனா கடைசி என்ன நடக்குது என்ற வரைக்கும் ஆயிஷா பார்த்துட்டு இருக்கிறாங்க கொடுத்துட்டு. அப்ப இது ஒரு பெரிய ஒரு படிப்பினை, நாங்கள் பெற வேண்டிய ஒரு படிப்பினை. அவர்களும் வறுமையில் உள்ளவர்கள், அவர்கள் வறுமையில் உள்ளவர்கள். ஆனா என்னது பெற வேண்டிய ஒரு பெரிய ஒரு படிப்பினை. இன்றைக்கு வீடுகளுடைய தோற்றங்கள்லாம் எப்படி மாறி வருதுன்னா, தட்டி ஒருத்தனுக்கு பிச்சை கேட்கிறார், கேட்டா பாதுகாப்புவாங்க, கேட்டால் பாதுகாப்புவாங்க. வாசலோட விரட்டுறதை கேமராலாம் பூட்டி வச்சுக்கிறாங்க. பாக்குறது தேவையாண்டா ஓகே, இல்லாட்டி போ, இதுக்காக வேண்டி மெனக்கிட்டு இறங்கி வந்து 10 ரூபா கொடுக்கலுமா ஒசக்கு இருந்து அப்படின்னு ஒரு விளக்கத்தை சொல்ற. அவரா ஒரு தாப்பை அடிச்சு அவரா ஒரு கேமரா போட்டுட்டு இதுக்காக வேண்டி மெனக்கிட்டு மேலே இது வரையல் மாண்டு ஒரு காரணம் சொல்வதை பார்க்கிறோம். உன்னை அப்படி அடைச்ச உன்னை சேஃப்டிக்கா தட்டுகின்றவனை அடைச்சி தரட்டாம என்னது அவனுக்கு ஒரு 10 ரூபாய் என்ன செய்யறது கொடுத்து விடுவது. இந்த பண்பு இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த பெண்மணி போயிட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. அந்த ஒன்றை ரெண்டை பிரிச்சு, ஒன்றையும் ரெண்டா பிரிச்சு என்னது கொடுத்துட்டு போகின்ற காட்சி எனக்கு ஆச்சரியமாக இருந்ததுன்றாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அதில் என்ன ஆச்சரியம்? அந்த குழந்தையின் மீது அந்த தாய் காட்டிய இரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் அவளுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டார். அல்லாஹ் தஆலா அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டாங்கன்னா நினைச்சு பாருங்க, பிச்சைக்காரர்களிலும் சொர்க்கம் போகின்றவர்கள் இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, பிச்சைக்காரர்களிலும் நீங்க கொடுக்கின்ற 3 ஈத்தம்பழங்களை வாங்குகின்ற பெண்மணியிடமும் சொர்க்கம் போகின்றவர்கள் இருப்பார்கள். அந்த ஒரு ஈச்சப்பழத்தை ரெண்டா பகிர்ந்து சாப்பிட்டுட்டு போகின்ற உருக்கமான உணர்வை ஆயிஷா ரலியல்லாஹு உள்ளத்துக்குள்ள வாங்குறாங்க. அதுக்கு அவங்க நேரம் ஒதுக்கினாங்க, அதுக்கு அவங்களோட உள்ளத்தை விரிச்சு கொடுத்தாங்க. நாங்க பூட்ட பூட்ட என்ன நடக்கும் தெரியுமா? எங்களோட உணர்வுகள் மாறிக்கொண்டே போகும். இன்றைக்கு பாருங்க பாப்போம் எப்படி எல்லாம் மாத்தி விட்டீங்களாம் தெரியுமா? உட்டுப்பு ஊத்தையாயினா பிள்ளைக்கு அடி விழுது, அல்லாஹ் தாலா எப்படி மாத்தி விட்டுக்கிறான்டா, எந்த பிச்சைக்காரனும் உடுப்பு தேனா புள்ள கடிக்க மாட்டான். அல்லாஹ் மாறி அங்கே எப்படி கொடுக்குறான்னா, சின்ன ஒரு புத்தகம் கீர்னா பிள்ளைக்கு ஒரு அடி, எங்க அடி போய் தெரிச்சு விடுறதுக்கு ஒரு அடி, பேக் பிஞ்சா இன்னொரு அடி, அது போல சூ பிஞ்சா இன்னொரு அடி, அது காணாம போனா ஒரு அடி, உடுப்புல ஒரு சின்ன ஊத்தப்பட்ட அடி, என்ன ஒன்று இல்லாம போனா பிள்ளைகளுக்கு அடிதான். அல்லாஹ் தாலா அங்க மாறி வச்சுக்கிறான். அதெல்லாம் அங்க ஒண்ணும் இல்லை. என்ன செய்யறான்டா, உனக்கு பொருளாதாரத்தை கவனத்தை தந்து ரஹ்மத் என்ற பகுதியை எடுக்கிறான். அவனுக்கு பிச்சைக்கார, அவனுக்கு சாப்பிடுறதுக்கே வழி இல்லை என்றாலும் குழந்தைகளை அணைக்க வைக்கிறான் அல்லாஹ் தாலா. அவன் வந்து அதை தூக்கி வீசிட்டு போகாம குழந்தைகளை அணைக்க வைக்கிறான். ரஹ்மத் என்கின்ற அற்புதமான ஒரு அருள் மனித வாழ்க்கைக்கு அடிப்படை சகோதரர்களே. அது குறைய குறைய மனைவி அடிமையா எங்கள்கிட்டயே அடிமையாயிப்பான். அது குறைய குறைய பெற்றோர்களை நாங்கள் அடிமையாக்குவோம். அன் தலிதல் அம துரப்பத்தஹா, மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என்ன? எஜமாட்டியை, அதாவது தன்னை ஆளக்கூடியவளை நானே பெற்றெடுத்தல், என்னை ஆளக்கூடியவளை தன்னை ஆளக்கூடியவளை தானே பெற்றெடுப்பாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மறுமை நாளுடைய அடையாளங்களில் உண்டு. ஆக அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடிக்க வேண்டும், எங்களுக்கு இரக்க குணத்தை தருவதற்கு அல்லாஹ்விடத்தில் முயற்சி செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு மாறிவிட்டது என்றால், இரக்கம் காட்டுவது, தர்மம் செய்வது இரக்கத்தில் ஒரு பகுதி. ஆனால் அந்த 5000 கொடுக்கிறது 50,000 மேடை போட்டு கொடுக்கிறான். கொடுக்கிற 5000க்கு மேடை என்ன 50,000. நான் 5000 கொடுத்தேன், அதுக்கு 50,000 ரூபாய் மேடை. அன்புள்ள சகோதரர்களே, அந்த அளவுக்கு அன்பு செலுத்துகின்ற தர்மத்தையும் பிரபல்யம் தேடுவதற்குரிய வழியாக மாற்றியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இவைகள் எல்லாம் மாற வேண்டும். அன்பு என்பது மனிதனுடைய இந்த உறவுகள் நீடிப்பதற்கு, மனைவி எங்களிடத்தில் ஆறுதல் அடைவதற்கு, குழந்தை எங்களிடத்தில் ஆறுதல் அடைவதற்கு, உறவுகள் எங்களை தேடுவதற்கு ஒரு அடிப்படையான பண்பு. அந்த பண்பு குறைய குறைய எங்களை விட்டு விரண்டோடுவார்கள். ஆனால் குறைவது எங்களுக்கு விளங்காது. அதனால் அல்லாஹ்விடத்தில் அடிக்கடி கேட்க வேண்டும், யா அல்லாஹ் ரஹ்மத்தை எங்கட உள்ளத்துல ஆக்கு, கருணை எங்கட உள்ளத்துல ஆக்கு, வெறுப்பை ஏற்படுத்தி விடாதே. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எப்படி? ரப்பனா ஹப்லனா, எங்களுக்கு தாயா அல்லாஹ், மின் அஸ்வாஜினா, எங்களது மனைவிமார்கள், எங்களது குழந்தைகளிலிருந்து கண் குளிர்ச்சியை தா. இது கணவனுக்கும் பொருத்தமானது, மனைவிக்கும் பொருத்தமான வார்த்தை. அல்லாஹ் தஆலா சொல்ற அஸ்வாஜினாண்டா கணவனையும் குறிக்கும் மனைவியையும் குறிக்கும். எங்களது தம்பதிகளிலிருந்து எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தா, எங்கள் குழந்தைகளிலிருந்து கண் குளிர்ச்சியை தா, தக்வா உள்ளவர்களுக்கு இமாமாக எங்களை மாற்று. ரசூல் ஸல்லல்லாஹு அல்லாஹ் தஆலா கேட்க சொல்ற மூமின்கள் அப்படி கேட்பார்கள் என்றார். கண் குளிர்ச்சி என்பது ஒரு இதமான உள்ளத்தை எங்களுக்கு கொண்டு வந்து தரும், அன்பை கொண்டு வந்து தரும். இல்லைன்னா அடிமையாக்கிடுவோம், இல்லை என்றால் அடிமை குணம் எங்களுக்கு உருவாகும். இந்த அன்பு என்கின்ற அந்த நான் சொன்னது ஒரு குடும்பம் உறவுகளோடு சம்பந்தப்பட்டது மட்டும்தான். இன்னும் எத்தனையோ பகுதிகளை நான் இதை உதாரணமாக காட்டலாம். என்றாலும் அன்பு என்பது வளர்க்கப்பட வேண்டிய ஒரு பண்பு, குறையவும் வாய்ப்புண்டு என்பதனால் அதை தக்க வைப்பதும் அதை விட்டுவிடுவதும் எங்கள் கரத்திலே உள்ளது. அதற்கான பிரார்த்தனை செய்து அதற்குரிய பண்புகளை வளர்த்து எங்கள் முயற்சிகளை நாம் அன்பை எங்கள் உள்ளத்தில் வளர்க்கக்கூடிய ஒன்றாக மாற்றிக்கொள்வோமாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.